கெனிஷாவுக்கு வீடு வாங்கி கொடுத்தாரா ரவி மோகன்? அதுவும் இத்தனை கோடியா? நடிகர் ரவி மோகன் மற்றும் ஆர்த்தி இருவரும் பிரிந்து இருக்கும் நிலையில் நீதிமன்றத்தில் விவாகரத்து வழக்கு நடைபெற்று வருகிறது. சமீபத்தில் நடந்த வேல்ஸ் ஐசரி கணேஷ் மகள் திருமண நிகழ்ச்சிக்கு ரவி மோகன் அவரது புது கேர்ள் பிரெண்ட் கெனிஷாவுடன் கைகோர்த்து வந்திருந்தார். அவர்கள் ஜோடியாக வந்தது சர்ச்சையாகி சமூக வலைத்தளங்களில் ரவி மோகன் மற்றும் கெனிஷா இருவர் மீதும் பல விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆர்த்தி இன்ஸ்டாவில் தன் மகன்கள் போட்டோவை போட்டு ஆதங்கப்பட்டு இருந்த பதிவிடும் வைரலாகி இருந்தது. அதற்கு தமிழ் சினிமா பிரபலங்கள் பலரும் கமெண்டில் ஆதரவு தெரிவித்து இருந்தனர். கெனிஷாவுக்கு மும்பையில் பத்து கோடி ரூபாய் கொடுத்து புது வீடு வாங்கி கொடுத்து இருக்கிறார் ரவி மோகன்
என்னுடைய ஆட்டத்தை பாராட்டி ரூபாய் இருநூறு அன்பளிப்பு அளித்த அன்பு அத்தான் பஞ்சாயத்து அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி.
புள்ள ஒரு பலூன் கேட்டா வாங்கி கொடுக்கறதுக்கு வக்கில்ல.
அரை கிலோ அரிசி வாங்க காசு இல்லாம அத்தை அல்லாடி நிக்கி, ஆட்டோக்காரிக்கு ஐநூறு ரூபாயா?
என பத்திரிகையாளர் அந்தணன் தற்போது கூறியிருக்கிறார். மேலும் கோவாவில் கெனிஷா நடத்தி வரும் ஹாஸ்பிடலுக்காகவும் ஐந்து கோடி ரூபாயை அவர் செலவிட்டு இருக்கிறார் எனவும் அந்தணன் கூறியுள்ளார்.